ஐயா, ஒரு வீட்டில் அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி இதெல்லாம் சேர்ந்து ஒரு வீட்டில் ஒரு 4 பேர் இருக்காங்க, ஒரு 3 பேருக்கு நடக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பரிகாரம் இருக்குங்க ஐயா.
நிச்சயமா இருக்கு. அன்றைய காலங்கள்ட்ட ஒரு வீட்டில் வந்து 9 குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. எப்படி வச்சு பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும்.
நடந்துட்டு இருக்கும்.
பத்தாக்குறைக்கு லக்னங்களுக்கு சில லக்னங்களுக்கெல்லாம் சிம்மம், கடகம், விருச்சகம், மேஷம். இப்ப லக்னங்கிற இடத்த சனி பகவான் தொடங்கும் போது அந்த ஜாதகர் பிறப்புக்கே பிரச்சனையாகும். ஒரு மனிதன் வெற்றி பெறக்கூடிய அந்த நேரத்துல வந்து சனி பகவானுடைய பார்வைப்படும் பொழுது அந்த அதே மாதிரி இன்னும் சில பேருக்குலாம் 8ஆம் பாவத்தை பார்த்துட்டா இருக்கிறதுலயே இறந்துட்டா கூட பிரச்சனை இல்லை, வாழும் போதே வந்து இருக்கிறதுலயே ராஜ கிரகம்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய நன்மைகளை ஒரு ஜாதகருக்கு கொடுக்கக்கூடியது.
ஃபாரின்ல சில பீப்புள்ஸ் இருப்பாங்க, அவங்களால இங்கே கோயிலுக்கு வந்து போக முடியாது.
ஆமா,
அந்த மாதிரி ஆளுகளுக்கு இந்த மந்திரம்.
சனி பகவான் பிடரி மேலே நின்று கொண்டு ஆட்டி படைக்கிற இந்த பிரச்சனைய ஒரே மந்திரம் ஓம். இப்ப மேசராசிக்காரவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அருகில் உள்ள ஒரு சிவஸ்தலம் அங்கே போக வேண்டியது. அதுல மேசராசிக்காரவங்க குங்குமப்பூவை எடுத்துட்டு போறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயில்ல கொண்டு போய் நந்தி தேவரை வழிபாடு அந்த நவகிரகத்துல இருக்கிற சனி பகவானை நினைத்து இன்றையில இருந்து நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி அந்த முதல் செவ்வாய்க்கிழமை பிறந்த அன்னைக்கு கும்பிட்டுட்டு அதுல இருந்து வரக்கூடிய
ஐயா சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்க ஐயா, குருவாழ்க குருவே துணை.
ஐயா, ஒரு வீட்டில் அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி இதெல்லாம் சேர்ந்து ஒரு வீட்டில் ஒரு 4 பேர் இருக்காங்க, ஒரு 3 பேருக்கு நடக்கும். அவங்களுக்கு தெரியாது. மோஸ்ட் ப்ராப்ளி இந்த சவுத்துலாம் பார்த்தீங்கன்னா ராசி வச்சு தான் பார்ப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஆனால் லக்னத்தில் வந்து அவங்களுக்கு அந்த லக்னம் இருக்கும், அதனால பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும், சில சவால்களும் சந்திச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பரிகாரம் இருக்குங்க ஐயா. ஒரு குடும்பத்தில் இவ்வளோ நடந்துச்சுன்னா ஒருத்தருக்கு நடந்தாலே தாங்க முடியாது, ஒரு 3-4 பேருக்கு நடக்கிறப்ப அவங்களுக்கான பரிகாரம் இருக்காங்க ஐயா.
நிச்சயமா இருக்கு. நம்ம இன்னைக்காவது பரவாயில்ல, நீங்க சொல்ற மாதிரி ஒரு வீட்டுல வந்து ஒன்னே ஒண்ணு கண்ணே ஒண்ணுன்னு வளர்த்துட்டு இருப்பாங்க.
ம்
ஆனா அந்த ஒரு பிள்ளை 9 பிள்ளைக்கு சமமானமா இருக்கும்.
ம்
அன்றைய காலங்கள்ட்ட ஒரு வீட்டில் வந்து 9 குழந்தைகள் பிறந்திருப்பாங்க, 7 குழந்தைகளுக்கு மேல இருப்பாங்க. நிறைய எண்ணிக்கையில ஒரு வீட்டில் கூட்டு குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க.
ம் ம்
எப்படி வச்சு பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும், அஷ்டம சனி நடக்கும், கண்டக சனி நடக்கும், மாரக சனி நடக்கும்.
நடந்துகிட்டு இருக்கோம். ம்
பத்தாக்குறைக்கு லக்னங்களுக்கு சில லக்னங்களுக்கெல்லாம் சிம்மம், கடகம், விருச்சகம், மேஷம் இந்த லக்னங்களுக்கெல்லாம் சனி பகவான் வந்து பாதகாதிபதினு சொல்லுவாங்க.
ம்
அந்த அல்லது சனி பகவான் வந்து ஏதாவது பாதகாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்துல, சூரியனுடைய சாரத்திலையோ சந்திரனுடைய சாரத்திலையோ அல்லது நீச்சம் பெற்றோ வக்ரம் பெற்றோ கொஞ்சம் எதிர்மறையா சனி பகவான் வந்து திசையை நடத்திக்கிட்டு இருப்பாரு. அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா வறுமை வந்து பிரச்சனை, அவ்வளவு பிரச்சனை இருக்கும்.
ம் ம்
காசு சம்பாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் யாராவது ஒருத்தர் மருத்துவமனைக்கு போயிட்டே இருப்பாங்க. அல்லது ஒவ்வொரு ஒரு குழந்தை பிறப்புலே கூட சில தடைகளை கொடுக்கும் சனி பகவான்.
ம் ம்
இப்ப லக்னங்கிற சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடம் பல கோடி தோஷங்களை உருவாக்குன்னு சொல்றாங்க,
ஆமாம், குரு பார்த்தால் கோடி நன்மை, சனி பார்த்தால் கேடும்பாங்க.
கேடும்பாங்க. இப்ப லக்னங்கிற இடத்த சனி பகவான் தொடங்கும் போது அந்த ஜாதகர் பிறப்புக்கே பிரச்சனையாகும்.
ம்
ஒரு 5 மாதம் வந்து நல்லா இருப்பாங்க, வளைகாப்பு முடிச்சிருவாங்க. 7வது மாசத்துல வீட்டுக்கு போகும்போது குழந்தை வந்து சரியானபடியில் வளர்ச்சியில் இல்லையா அல்லது ஏதாவது ஒரு குறையா இருக்கும் போது இந்த மாதிரி அறுவை சிகிச்சைகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரப்போதுன்னு அந்த தாய்க்கு அந்த குழந்தைக்கு ஒரு விதமான பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்
இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல படிக்கிற குழந்தையா இருப்பாப்ல. 10th பார்த்தீங்கன்னா நம்பர் 1 மார்க் வாங்கியிருப்பாப்ல.
ம்.
+1 +2 போகும்போது அப்படியே பிரேக் ஆயிருவாப்ல. அதே அறிவு, அதே டேலண்ட், அதே திறமை அவர் 10வது படிக்கும் போது இருந்தக்கூடிய அந்த சூழ்நிலைங்கிறது அப்ப அந்த 2 வருஷத்துல சனி பகவான் எங்கேயாவது அஷ்டம சனியாகவோ அல்லது கல்வி ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்தோ இருக்கும் பொழுது அந்த கல்வியில வந்து பலவிதமான தடைகள் வருது.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு முயற்சி செய்யாதவங்கன்னு யாருமே இல்லை. எல்லாருமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு வட்டத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல முக்கியமா போராடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த முயற்சியை வந்து கடைசி நேரத்துல தட்டி விட்டுருவார் சனி பகவான். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரு மனிதன் வெற்றி பெறக்கூடிய அந்த நேரத்துல வந்து சனி பகவானுடைய பார்வைப்படும் பொழுது அந்த, ஏன்னா இன்னைக்கு முயற்சி பண்ற எல்லா விஷயமே எல்லாருக்கும் கிடைச்சிட்டா எல்லாருமே வெற்றியாளர்கள் தான்.
ம். ம்.
ஒரு தடைன்னு வரும் பொழுதுதான் நம்ம கிரகங்களை தேடுறோம், ஜாதகத்தை பார்க்குறோம், பரிகாரங்களை தேடிக்கிறோம். அந்த முயற்சி வந்து தடைப்படுத்துறது அந்த மூன்றாம் பாவத்தை சனி பார்க்கும்போது. சிலர் நல்ல வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க, கை நிறைய காசு வச்சிருப்பாங்க, லோனெல்லாம் வாங்கிடுவாங்க, கடன் கொடுத்து உதவுறதுக்கு ஆள் இருக்கும், ஆனா வீடு கட்ட முடியாது, கடைசி வரையும் வாடகை வீட்டிலே இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருந்துட்டு அப்பதான் மாறி வந்திருப்பாங்க, அந்த ஓனருக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை ஆயிடும், அந்த வீட்டை விட்டு உடனே மாறி போக முடியாத சூழ்நிலையெல்லாம் உருவாயிடும்.
ம்.
அதே மாதிரி அம்மா எப்போ பார்த்தாலும் ஒரு உடல்நிலை பீடையா இருக்கிறது, இந்த இடமெல்லாம் இந்த நாலாம் பாவத்தை சனி தொடர்பு கொள்ளும் பொழுது உருவாகக்கூடிய பிரச்சனையா இருக்கு. ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வீக சொத்து ஏக்கர் கணக்குல இருக்கும், பக்கத்துல போய் கூட வேலி கூட போட முடியாது, தடுப்பு வேலிக்கு பக்கத்துல கூட நிற்க முடியாது.
ம்.
அதே மாதிரி குழந்தைகள் வளர்ப்பதில்லை, நல்ல புத்திசாலி தாய்மார்களா இருப்பாங்க, புத்திசாலி கணவன்மார்களா இருப்பாங்க, படிச்சவங்களா இருப்பாங்க.
2 பேரும் படிச்சவங்களா இருப்பாங்க. ஆ.
ஆனா குழந்தைக்கு பக்கத்துல போகும்போது அவங்க படிப்பும் அறிவும் அந்த இடத்துல கெட்டு போய் ஊருக்கெல்லாம் புத்தி சொல்ற பெற்றோர்கள் வந்து தான் குழந்தைக்கு புத்தி சொல்ல முடியாம தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க. இந்த புத்திர பாவகத்தை சனி பகவான் வந்து தொடரும் பொழுது அல்லது புத்திர பாவத்துல சனி இருக்கும்போது இந்த மாதிரி பூர்வீக சொத்துனால பிரச்சனைகள்லாம் வருது. அதே போல சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள அதிகமான பிரச்சனை இந்த இஎம்ஐ கடன் தவணைகள்ல மாட்டிக்கிறது.
ம்.
இந்த ஆறாம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது அதிகப்படியான கடன் பிரச்சனை, ஒரு சிறு நோயா இருக்கும், அது பார்த்தீங்கன்னா கவனிக்காம விட்டுருவாங்க, அந்த நோயினுடைய வீரியம் அதிகமாகிட்டே போயிருக்கும். சித்தாவில் பார்ப்போமா, அலோபதியில பார்ப்போமா, இந்த வைத்தியத்துல பார்ப்போமான்னு சொல்லிட்டு மருத்துவமனை மருத்துவமனையா அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆறாம் பாவத்தை சனி பார்க்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஏழாம் இடங்கிறது திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ரெண்டு நண்பர்கள் பார்ட்னர்கள் பார்த்தீங்கன்னா இணை பிரியாம இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த தொழிலில் அவங்களை அசைச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த பார்ட்னர் திடுதுப்புன்னு வந்துட்டு இன்னையோட அவன் உறவை முறிச்சுக்கிறேன்றாரு. ஒரு சொல்லால ஒரு வார்த்தையால அந்த பார்ட்னர்ஷிப் பிரச்சனை வந்துடும்.
ம். ம். ம்.
அதனால பலவிதமான நஷ்டங்கள் ஏற்படும். அந்த பார்ட்னரை நம்பி தான் அவர் முழுசா இறங்கி இருப்பார், அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி மனைவிங்கிறதும் அந்த கலத்திர ஸ்தானத்துல திடுதுப்புன்னு சம்பந்தமே இல்லாம சனி பகவானுடைய ஆதிக்கம், நீங்க சொல்ற மாதிரி அஷ்டம சனியோ ஏழரை சனியோ அல்லது சனி பகவானுடைய தாக்கங்களோ வரும்போது அந்த மனைவி என்ன பிரச்சனைன்னு தெரியாத கோவிச்சுட்டு போய் அம்மா வீட்டுல உட்காந்துக்குவாங்க.
ம். கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. இவங்க போய் பல இடத்துல பார்ப்பாங்க.
கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, அது மீறி வந்தாலும் 2 நாளைக்கு மேல தாங்காது.
ம்.
அந்த வாக்கு யுத்தங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னும் சில பேருக்குலாம் எட்டாம் பாவத்தை பார்த்துட்டா இருக்கிறதுலயே இறந்துட்டா கூட பிரச்சனை இல்லை, அந்த வாழும் போதே வந்து அவமானத்தோட வாழ்றது வந்து மரணத்துக்கு சமானம்னு சொல்றாங்க.
ம்.
அப்படிப்பட்ட அவமானங்கள் ஏற்படுது. அதெல்லாம் அஷ்டம சனினா அஷ்டமாதிபதி திட்டமாக கெடுப்பான், நட்டவயிர் தீச்சிடுவான், சுகத்தை கொடுப்பது போல் கொடுத்து கெடுப்பான், ராஜமுகம் கொண்டு போவான், அரசரால் சிறைக்காவல் கொண்டு வருவான், நல்ல மனையை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி போட்டிடுவான், கண்டோர் ஏசிட கடைதனில் கையேந்தி காசுக்கு காத்திருப்பாங்கிற. சொந்த காசை பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எடுக்க முடியாம வீட்டுல இருந்து கோவிச்சுட்டு போயிட்டு யார்கிட்டயாவது நண்பர்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஜிபே பண்ணி விடுங்க ஒரு 500 ரூபா 100 ரூபா, அது கூச்சப்படுவாங்க, தயக்கப்படுவாங்க, ஒரு அவமானத்தோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம்.
சொந்த சம்பளம் வராது, முதலாளிக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை ஆயிடும், அந்த பணத்தை வாங்க முடியாது. பதவி உயர்வு வர்ற நேரத்துல தட்டி விட்டுருவார். இந்த மாசம் இவருக்கு ப்ரொமோஷன்களை இவரே வேலையை வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு வந்துருவார்.
ம்.
அந்த உயர்வு வந்து அந்த 8ஆம் பாவத்தை பார்க்கும்போது கெட்டு போயிடும். சிலரும் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறத எல்லாருமே ஒரு புகழை நோக்கி போறோம், அவரை தர்மங்களை செய்யணும்னு நினைக்கிறோம்.
ம்.
அந்த புகழ் வந்து நல்ல புகழா கிடைக்குதா கெட்ட புகழா கிடைக்குதாங்கிறத அந்த சனி பகவான் அந்த ஜாதகத்துல என்ன ஆதிக்கத்துல இருக்கிறாருங்கிறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம். வேலையெல்லாம் இவர் தான் இருக்கும், கிரெடிட் எல்லாம் இன்னொரு ஆள் எடுத்துட்டு போயிடுவார். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அது இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் வந்து ரொம்ப புத்திசாலிகளா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, சாஃப்ட்வேர் நிறுவனம் எல்லா துறைகளிலுமே. ஆனா அவங்க வந்து பின்னாடி இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் அந்த புகழை வந்து தட்டி பறிச்சுட்டு போயிடுவார். இந்த பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கும்போது இது மாதிரி பிரச்சனைகள் வருது. அது மாதிரி 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இன்னைக்கு வந்து பெரிய ஃபேக்டரி ஆரம்பிச்சவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு, குடிசை தொழில் செய்யறவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு, சாதாரணமா ரோட்டு கடைகள் கொடுத்து அந்த வியாபாரிகளுக்கும் பிரச்சனை இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், தொழிலெல்லாம் பண்ணிடுறோம், உழைச்சிடுறோம், லாபம் கிடைக்கிறதுல அபரிவிதமான தடைகள். அந்த லாபம் இருந்தா, ப்ராஃபிட் இருந்தா தானே ஒன்று பண்ண முடியும், அதுல பிரச்சனை.
ம். ம்.
அதே மாதிரி எல்லாம் சம்பாதிச்சிருவார் மனுஷன், ஆனா வீட்டுக்கு போனா நிம்மதியே இருக்காது.
இந்த 10, 11, 12 பார்க்குறப்ப. ம்.
பாக்குறப்ப 12ஆம் இடத்தை பார்க்கும் போதெல்லாம் வீட்டுக்கு ஏண்டா போறோங்கிறக்கும். 12 வீட்டுக்கு போனாலே யுத்தமாயிரும். வீட்டை விட்டு எங்கேயாவது போய் வெளியிடத்துல வீட்டுல அவ்வளவு வசதி ஏசி போட்டு வச்சிருப்பாரு, எல்லாம் இருக்கும். இந்த படத்துல மாதிரி பாய் இருக்கு, தலகாணி இருக்கு, எல்லாம் இருக்கு, படுத்தா தூக்கம் வரலைங்கிற மாதிரி அண்ணாமலை படத்துல ரஜினி சார் சொன்ன மாதிரி கடைசியில எதுவுமே இருக்கும், நிம்மதி இல்லாம போயிடும்.
ம்.
அந்த தனியா போய் படுத்து உறங்கும்படியான சூழ்நிலைகள்லாம் உருவாக்குறது. அப்ப இந்த சனி பார்வை ஒரே வீட்டுல நடக்கும்போது ஏழரை சனியா, அஷ்டம சனியா, கண்டக சனியா, மாரக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, அல்லது சனி பாதக பார்வையா அப்படின்னா நம்ம இப்ப எப்படி சொல்றோம்னா, சனி பகவானை வந்து கெடுதல் செய்யக்கூடிய கிரகம்னு ஒண்ணு சித்தரிக்கல.
ம். ம்.
அவர்னால நிறைய யோகங்களை அனுபவிக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இருக்கிறதுலயே ராஜ கிரகம்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய நன்மைகளை ஒரு ஜாதகருக்கு கொடுக்கக்கூடியது, வீழ்ந்து கட்டாலும் ஒருத்தரை காப்பாற்றக்கூடியது, எந்த நிலையிலையும் சனி கொடுத்தா எவர் தடுப்பர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல கிரகம் சனி பகவான். சில நேரங்கள் வரும் பொழுது அந்த ஜாதகத்துக்கு தகுந்த கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகமா வந்துடுறார்.
ம்.
அதற்கு நம்ம திருநள்ளாறு போறோம், குச்சனூர் போறோம், சனி பகவானை வழிபாடு பண்ணிடுறோம். இதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு எழுத்து மந்திரங்க ஐயா,
ம்.
சித்தர்களுக்கெல்லாம் முதன்மை சித்தர் அகத்தியர் ஐயா சொல்லியிருக்கிறார். இந்த மந்திரங்களை சொல்லும்போது நம்மாளு வந்து சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்படி ஒரு மந்திரத்துல செய்த பாவமெல்லாம் போயிடும், ஒரு மந்திரத்தால இவ்வளவு பாவங்களை போக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, அதாவது நம்ம ஞானிகள் ஜோதிடத்தை பத்தி எழுதும் பொழுதே ஆதி என்னும் பராபரத்தின் கிருபை காப்பு, அன்பான மனோன்மொழியால் பாதங்காப்பு, சக்தியே தயாபரியே கபாலி சூழி தேவியே அன்னையே பராசக்தியே அப்படின்னு சொன்னதை ஐயா புலிப்பாணியாவே தன்னுடைய பாடல்களை தொடங்குவார்.
ம். ம்.
அதே மாதிரி ராமானுஜர் ஐயா வந்து ஒரே மந்திரம், அந்த உலகத்துக்கு நன்மை இடணுங்கிறக்காண்டி ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
இந்த அண்ட சராசரமும் பிரபஞ்சமுமே நமச்சிவாயங்கிற 5 எழுத்துக்குள்ளதான் அடங்கியிருக்கு.
ம்.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாய தத்துவமும் அண்ட தத்துவமும் பிண்ட தத்துவமும் இந்த 5 எழுத்துக்குள்ளதான் அடங்கியிருக்கு. இந்த 5 எழுத்தை எப்படி பிரயோகம் படுத்துறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுல அகத்தியர் ஐயா வந்து சனி பகவானுக்குன்னு ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கிறார். வெறும் 5 எழுத்து தான். இத ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி பயன்படுத்தணுங்கிற சில குறிப்புகள் இருக்கு.
ம்.
இப்ப மேச ராசிக்காரவங்க, ரிஷப ராசிக்காரவங்கள ஆரம்பிச்சு மீன வரையும் எப்படி இந்த விஷயங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற சில அமைப்புகள் இருக்கு. அந்த மந்திரத்தை இப்ப நம்ம சொல்ல போறோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, இப்போ சனி வந்து மேஷத்தை பார்த்தா, இல்லை சனி வந்து ரிஷபத்தை பார்த்தா, ஒன்றாம் பார்வையோ ரெண்டாம் பார்வையோ பார்த்தா அவங்க செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்ல போகிறீங்க இல்லைங்களா ஐயா?
இல்ல அது மட்டும் இல்ல, அப்ப மேசராசியில ஒருத்தர் பிறந்துட்டாரு, அவருக்கு சனி பகவானுடைய தசை நடக்குது, அல்லது சனீஸ்வரனுடைய புத்தி நடக்குது, அல்லது அவருக்கு அஷ்டம சனி நடக்குது, அது ஏழரை சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, கண்டக ஏதோ ஒரு விதத்துல சனி பகவானால அவர் பாதிப்புல இருக்கிறாருன்னா அவருக்கு அகத்தியர் ஐயா என்ன சொல்றாருங்கிறத சொல்ல போறேன்.
ஆ. ஆமாம். ம். இல்லை சனி தசை. ரைட், ஓகே. ம். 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 நிச்சயமா. ஏன்னா ஃபாரின்ல சில பீப்புள்ஸ் இருப்பாங்க, அவங்களால இங்கே கோயிலுக்கு வந்து போக முடியாது.
ஆமா,
இங்கேயே நம்ம ஊர்லேயே வந்து சனிக்கிழமை போகணும், அந்த சனிக்கிழமை போக முடியாது, அன்னைக்கு தான் ஒரு வேலை வந்துடும்.
போக முடியாது. ஆமா ஆமா, நிச்சயமா.
அந்த மாதிரி ஆளுகளுக்கு இந்த மந்திரம். ஓகேங்க, சொல்லுங்க.
தானென்ற சனி பகவான் பிடரி மேலே தானேறி நின்று கொண்டு தலைகால் வயராய் கோணென்ற அறிவுதனை நிலைக்கு ஒட்டாமல் குடிலமெல்லாம் இருளாய் செய்து நானென்ற ஆணவமே நிலைக்க பண்ணி காணன்ற கேதுவாய் நின்று கரையேற ஒட்டாமல் கருதுவானே அப்படிங்கிறார்.
ம்.
சனி பகவான் மட்டும் கெடுக்கிறது இல்ல, சனி பகவான் கேதுவினுடைய ஆதிக்கத்திற்கு தகுந்த மாதிரி கேதுவினுடைய குணத்தை ஒத்து போய் சனி பகவானை செவ்வாயை போலன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதில் போல ராகுவை செவ்வாயை போல, கேதுவை செவ்வாயை போலன்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்களுடைய தொடர்பை சொல்லுவாங்க. அதுல சனி பகவான் வந்து கேதுவோட இணைந்து இந்த ஜாதகத்தை கரையேற ஒட்டாமல் கருதுவானே அப்படிங்கிறார்.
ம்.
அப்படின்னா இந்த சனி பகவான் பிடிக்கும்போது கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லாத்தையுமே இப்போ அடைச்சு விட்டுருவார்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒச்சமாகுறங்கிறது அர்த்தம் இல்லை, நல்லது கேட்காது, நல்ல சொல் கேட்க மாட்டாங்க, நல்ல விஷயத்தை பார்க்க மாட்டாங்க, நல்ல நட்பு கிடைக்காது, அல்லது கிடைத்த நல்ல நட்பை இவங்க தக்க வச்சுக்க முடியாது.
ம்.
அப்படி ஒரு விதமான ஆணவத்தை தூண்டி இந்த சனி பகவான் உங்களை கெடுப்பாரு அப்படி.
நிச்சயமா. அதே மாதிரி வார்த்தைகளும் அப்பதான் வந்து ரொம்ப தடிச்ச வார்த்தைகளா வரும்.
ஆமா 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 ஆமா, அப்பதான் தடித்த வார்த்தைகளா வரும். அப்படி கெடுப்பாரு. அப்படி கெடுக்கிற சனி பகவானுக்கு சில சாந்த பரிகார முறைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சனி பகவான் பிடரி மேலே நின்று கொண்டு ஆட்டி படைக்கிற இந்த பிரச்சனைய ஒரே மந்திரம், ஓம் கிளி சிவ என்று சொல்லே நின்ற சனி மாறி போகும்.
ஓம் கிளி சிவ.
சிவ என்று சொல்லே நின்ற சனி மாறி போகும்.
ஆ. ம்.
ஒரு மண்டலம் ஜபிக்கணும், 48 நாட்கள்.
ம். ம்.
சிலருக்கு தடைகள் வரும், இந்த வாரம் போக முடியல, அல்லது இன்றைய நாள் பயன்படுத்த முடியல.
ம்.
பெண்களுக்கு சில விதிவிலக்குகள் இருக்கு, பயன்படுத்த முடியலன்னா 48 நாட்கள் பூர்த்தி அடைந்தாலே போதும்.
ம். ம்.
விடுபட்ட நாட்கள் போக, அதுக்கு நம்மளா லீவ் எடுத்துக்க கூடாது, விடுபட்ட நாட்கள் போக 48 நாள் பூர்த்தி அடைந்தாலே போதும்.
ம். திருப்பி முதல்ல இருந்து சொல்லணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது.
அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ, நான் ம்.
இறைவனை வழங்குவதற்கு மந்திரங்களை உபயோகப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு தெரியும்ல நம்ம சூழ்நிலைகள் எப்படி இருக்குங்கிறது தெரியும் இல்லையா?
ம். ம்.
உண்மையான சூழ்நிலை இறைவனுக்கு தெரியும். அப்ப அந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு இருக்கு. இப்ப மேஷ ராசிக்காரவங்க, மேஷ ராசிக்கு ஆதிபத்திய கிரகங்கிறது செவ்வாய்.
ம்.
முருகப்பெருமானுடைய அம்சம் பெற்றவர்கள். அதாவது இருக்கிறதுலே முருகப்பெருமான்ல அதுலயும் இப்ப கலியுக கடவுள்னு சொல்றாங்க.
ம்.
அறுபடை வீடு கொண்ட முருகா ஐயா, கலியுக பெருமானே, சிவபெருமானின் மைந்தனே, உன்னையல்லால் வேறு எனக்கு துணை இல்லை, காத்தருள்வாயே ஐயா ஐயா குகனே, 32 அழகு பொருந்திய தமிழ் கடவுளே அப்படின்னு போய் நின்னுட்டாலே போதும், காப்பாத்தி விட்டுருவார்.
ம். ம்.
அப்படிப்பட்ட முருகப்பெருமான அம்சமா கொண்டவங்க மேசராசிக்காரவங்க. அவங்க அதாவது நாள் செய்யாதது கோள் செய்யும், கோள் செய்யாத கிழமை செய்யும், கிழமை செய்யாத திதி செய்யும், திதி செய்யாதது கரணம் செய்யும், கரணம் செய்யாதது சில அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் செய்யும், பட்சி செய்யும்லாம் சில விதிகள் இருக்கு.
ம்.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில அதிகாலையில எழுந்துடணும். அன்றைய முதல் உரை காலையில 6 to 7 செவ்வாய் உரை.
செவ்வாய் ஓரை. ம்.
இஷ்ட தெய்வம், குலதெய்வம். குலதெய்வம் தெரியாதவங்க தனது இஷ்ட தெய்வம் அதை வழிபாடு பண்ணிக்கணும்.
ம்.
குளிச்சுட்டு அருகில் உள்ள ஒரு சிவஸ்தலம் அங்கே போக வேண்டியது. அதுல அஷ்ட பரிமள பொருள்கள்னு இருக்கு. இந்த அஷ்ட பரிமள பொருள்கள் அப்படின்னா அஷ்டம்னா 8, பரிமளம்னா நறுமணம் வீசக்கூடிய பொருள்கள்னு அர்த்தம்.
ம். ம்.
புனுகு, கோரோசனை, கஸ்தூரி, ஜவ்வாது, சந்தனம், குங்குமப்பூ, பச்சைக்கற்பூரம், அகில், இது எல்லாமே வந்து அஷ்ட நறுமண பொருள்கள்.
ம்.
இதுல ஏதாவது ஒண்ணு, ஒவ்வொரு ராசியும் ஒன்று எடுத்துட்டு போகலாம்.
ம்.
அதுல இந்த 8 பொருளை ஒன்று எடுத்துட்டு போனாலே போதும்.
ம்.
அதுல மேசராசிக்காரவங்க குங்குமப்பூ எடுத்துட்டு போறது ரொம்ப விசேஷம்.
குங்கும பூவை.
குங்குமப்பூ கொஞ்சத்தை வாங்கி சிவன் கோயிலில் கொண்டு போய் நந்தி தேவரை வழிபாடு பண்ணிட்டு சிவபெருமான்கிட்ட நின்று சுத்திட்டு சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்து வழிபாடு பண்ணிட்டு நவகிரகத்தை சுத்திட்டு அங்கே உள்ள சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றிட்டு, ஐயா வர்ற சனிக்கிழமையிலிருந்து இந்த மந்திரத்தை நான் சொல்ல போறேன்.
ம். ம்.
ஏன்னா குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை.
ம்.
குரு வந்து மானசீகமா ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்கலன்னா அந்த வித்தை பழிக்காது.
ம்.
அல்லது உண்மை குரு இன்னைக்கு கிடைக்கிறது கஷ்டம். அப்படி உண்மை குரு கிடைத்தாலும் நமக்கு அவர்களுக்கும் தொடர்பு ஏற்படுறது ஒருத்தரை சந்திக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
ம். ம்.
அப்ப வெளிநாடுகள் எல்லாம் வசிப்பவங்க கூட மானசீகமா தான் குருவாக யாரை நினைக்கிறார்களோ அவர்களை நினைத்து அப்படிங்கிறத பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த நவகிரகத்துல இருக்கிற சனி பகவானை நினைத்து இன்றையிலிருந்து நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி அந்த முதல் செவ்வாய்க்கிழமை பிறந்த அன்னைக்கு கும்பிட்டுட்டு அதுல இருந்து வரக்கூடிய புதன், வியாழன், வெள்ளி கழித்து சனிக்கிழமையிலிருந்து இந்த மந்திரம் சொல்வதற்கு ஆரம்பிச்சிடணும்.
ஆரம்பிக்கணும். 48 நாளைக்கு. ம்.
48 நாளைக்கு. அதாவது தீட்சை பெற்றவர்கள் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. தீட்சை பெறாதவர்கள் சிவ சிவான்னு சொன்னா போதும். அகத்தியரையாவை மானசீகமா நினைச்சு ஓம் கிளி சிவன்னு சொன்னாலே பிடரி மேல இருக்கக்கூடிய சனி பகவான் இறங்கிட்டு நன்மையான பலன்களை கொடுத்துட்டு போவார். அதை தான் இன்னைக்கும் வந்து கலியுக மந்திரம் ராம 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 ராமன்னு சொன்னாலே சனீஸ்வரனுடைய தாக்கத்துல இருந்து விடுபடலாம்னு சொன்னாங்க.
நிச்சயமா, நிச்சயம். ம்.
ஏன்னா மந்திரங்களுக்கு அவ்வளவு வலிமை உண்டு.
ம்.
அதை மேசராசிக்காரவங்க சொன்னாங்கன்னா 100% வெற்றி பெறுவாங்க. இதே மந்திரம் தான் ஒவ்வொரு ராசிகளும் எந்தெந்த ஸ்தலங்களுக்கு போய் செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு.
ம். ம். இந்த 48 நாள் சொன்னீங்க இல்லையா? இதில் அசைவம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது? அடுத்த கேள்வி நேயர்கள் கேட்பாங்க, நம்ம சொல்லிடுவாங்க.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
ம்.
அதாவது வந்து உயிர்கொலை அப்படிங்கிறதே வந்து ஒரு தவறான விஷயம்தான்.
ம்.
அதுதான் வள்ளலார் சுவாமிகள் ஜீவகாருண்யம் தான் மோட்சத்துக்கு போகிறதுக்கான வழி அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பட் சிலர் உணவு பழக்கத்தால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஜாதகத்திலேயே இவர்கள் அசைவம் தான் சாப்பிடுவாங்கன்னு ஒரு விதி கணக்கு இருக்கு.
ம். ம்.
சில கிரக சேர்க்கைகள் இரண்டாம் இடங்கிறது போஜனஸ்தானம்.
ம்.
போஜனஸ்தானத்தை பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது அசைவ பிரியர்களா மாறிடுவாங்க.
ம்.
அப்போ அந்த விதிவசத்தால தான் அவங்க பண்றாங்க. பட் இறைவன்ட்ட நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை நிறைவேறணும்னா ஒரு 48 நாட்கள் நம்மளுடைய கடமைகள்லாம் செஞ்சுக்கலாம்.
ம்.
உணவுங்கிற விஷயம் வந்து நம்ம சித்தத்துல போய் உட்காந்து பதியுங்கிறதுனால அசைவத்தை தவிர்ப்பது என்பதுதான் நல்லது.
நிச்சயமா.
அதுலயும் சித்தர்கள் ஞானிகள் சொன்ன மந்திரத்தை சொல்லும்போது அசைவம் வந்து பயன்படுத்தக்கூடாது.
நிச்சயமா, நிச்சயமா. நீங்க சொன்ன மாதிரி இந்த விளக்கேத்தணும்னு சொன்னீங்க. எத்தனை விளக்கு ஏற்றி கும்பிடணுங்க?
செவ்வாயினுடைய ஆதிக்கத்துல இருக்கிறவங்க 9 விளக்கு ஏத்தணும். சிவன் கோயில்ல 9 விளக்கு ஏத்தணும்.
அப்ப மேஷராசிக்காரர்கள் 9 விளக்கு வச்சு கும்பிடணும்.
அலைவரிசை அந்த செவ்வாய்க்கு ஆதிக்க எண் 9.
ம்.
9 விளக்கு ஏத்தினாலே ரொம்ப நல்ல கடாட்சியம் கிடைக்கும். நல்லெண்ணெய் தீபம் ஏத்தலாம், ரொம்ப விசேஷம்.
இந்த மந்திரம் சொல்ல சொன்னீங்க இல்லையா? மந்திரம் சொல்லிடுறோம். ஃபர்ஸ்ட் நாள் ஆரம்பிக்கிறப்ப கோயிலுக்கு போனா போதும்.
ஆமா ஆமா, அது தொடர்ந்து போக முடியாது இல்லைங்க அன்னைக்கு வீட்டுல.
அதுக்கடுத்து தொடர்ந்து கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. ம்.
அதனாலதான் வந்து சனி பகவானுடைய ஆதிக்க சில வயதானவர்களா இருப்பாங்க. கோவிலுக்கு அந்த முதல் செவ்வாய்க்கிழமை கூட எந்திரிச்சு போக முடியாதவங்களா இருப்பாங்க.
ம். ம். ம்.
நோய்வாய்ப்பட்டு படுத்திருப்பாங்க, சில விபத்துகள்ல சிக்கியிருப்பாங்க, அல்லது வெளிநாடுகள்ல வசிச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
மானசீகமா நினைத்து சொன்னாலே போதும்.
ம்.
முருகப்பெருமானை நினைத்து கூட வீட்டுல இந்த தீபத்தை ஏத்திட்டாலும் போகணும். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா போனா நல்லது. 48வது நாள் போகலாம்.
ம்.
முதல் நாள் போயிட்டு 48வது நாள் இதே போல வழிபாடு பண்ணி சில தர்மங்களை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதான் நாங்கள் முடிச்சிட்டோம், வெற்றிகரமாக முடிச்சிட்டோம்னு சொல்லி நன்றி சொல்லிட்டு வந்துடணும்.
ஆமா ஆமா, அவர் அருள் இருக்கிறனாலதான் 48 நாள் முடிக்க முடியுது.
நிச்சயமா. என்ன தானங்கள் பண்ணுவீங்க அன்னைக்கு 48ஆம் நாள் போகிறப்ப?
கண்டிப்பா சொல்ல, அதாவது மேசராசிக்கிறவங்க பாக்கியம்னு சொல்றது 9ஆம் இடம், குரு பகவானுடைய ஆதிக்கமா வர்றாங்க.
ஆ. ம்.
அங்கே வந்திருக்கக்கூடிய சாதுக்கள் மகான்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது.
நிச்சயமா.
போதும்னு சொல்றது உணவு தானே, அதை கொடுத்தாலே ரொம்ப நல்லது.
ம்.
குரு பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. அடுத்தது ரிஷபராசினர்.
ரிஷபராசிக்கு வந்து சனி பகவான் வந்து ரொம்ப நெருங்கிய நட்பு கிரகமா வருவார்.
ஆமாம், சுக்கிரன். ஆமாம்.
சுக்கிரனுக்கு நட்பு கிரகமா வருவாரு.
ம்.
அப்ப நீங்க கேட்கலாம், சொந்த வீட்டுக்கும் சனி பகவான் கெடுதலை தருவாரா அப்படின்னா தப்புன்னு வந்துட்டா, பாவம்னு வந்துட்டா